இங்கே தங்கமயில் சரவணன் உடைய கல்யாணத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்த பாண்டியன் வந்து நம்ம தங்கமயிலை பார்த்து உன்னோட ஆதார் கார்டு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் தங்கமயிலும் ஆதார் கார்டா அதை கொடுத்துட்டோம்னா நம்ம வயசு என்னன்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு நினச்சவங்க இங்கே உள்ளே போய் தேடி பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ இங்கே வந்து பாண்டியனை கூப்பிட என்னப்பா என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, இல்லை மாமா அது இப்போ என்கிட்ட இல்லை, அது வந்து அம்மா கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, சரி பரவாயில்ல இருக்கட்டுப்பா, நான் போகிறப்போ நான் அப்படியே வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் நான் வரேன் கோமதி அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டிலேருந்து கிளம்ப இங்கே தங்கமயிலுடைய முகம் ரொம்ப பதட்டமாக இருக்கிறத பார்த்த இங்கே மீனா ஓடி போய் தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சுக்கா எதுக்கு இப்படி பதட்டப்படுறீங்க, வெறும் ஆதார் கார்டு தானே, இதுக்கு ஏன் இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு இல்லை மீனா, இங்கே வீட்டில் இல்லையா அதான் கொஞ்சம் பதட்டமாயிட்டேன், அம்மா கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள வேகமாக போகிறாங்க. இன்னமும் சரியில்லை ராஜி அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அதாக்கா தோணுதுன்னு எங்கள் ராஜியே பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ள போகிற தங்கமயிலே இங்கே உடனே ஃபோனை எடுத்து தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா உனக்கு ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரமா, நான் உனக்கு எவ்வளோ நேரம் கால் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஃபோனை கூட உன்னால் அட்டன் பண்ண முடியாதா, நான் அப்படி ஃபோன் பண்ணிட்டு இருக்க நேரத்துல மாமா இந்நேரம் அந்த வீடு தேடி வந்திருப்பார் போல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எங்க நம்ம பாக்கியமும் என்ன எதுக்காக இவ்வளோ கோவப்படுற, என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லுடி, பதட்டப்படாம பேசுடி அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு தங்கமயில் எல்லாத்தையுமே சொல்ல, இவ்வளவுதான் விஷயமா, இதுக்கே நீ இவ்வளோ பதட்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்க, என்னம்மா இவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டேன், எப்படியும் அங்கே மாமா வருவார், ஆதார் கார்டு கேட்பாரு, நீ எடுத்து கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, நீ அங்கே இல்லைன்னு சொன்னல அதே போல் நானும் இங்கே வீட்டில் இல்லைன்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா உனக்கு விளையாட்டா போச்சா, அங்கே எப்படி இல்லைன்னு சொல்லுவேன் அப்படின்னு கேட்க, இல்லை வீடெல்லாம் சுத்தம் பண்ணும்போது கல்யாணத்தோட அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு சம்மந்தி, எடுக்கணும்னா இனிமே தான் சம்மந்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அதை சொன்னதுமே இதை கேட்ட எங்கள் தங்கமயில், என்னம்மா உனக்கு விளையாட்டா போச்சா, நீ அங்கே இருந்து ஈஸியான பதிலை கொடுத்துட்ற, நான் இங்கே இருந்து ஒவ்வொரு நாளும் சமாளிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிடுதுன்னு சொல்லும்போது அதுக்கு பாக்கியமும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ இதே போல் சமாளிச்சுட்டே இருக்கணும், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே போல் பயந்து பயந்து இருக்க போற, தைரியமா இருடி, தைரியமா பேசியும் பழகு, உன் முகத்துல பயத்தை காட்டினாலே நீ அந்த வீட்டில் மாட்டிப்ப, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, இப்படி பயந்து பயந்து வாழ்றதுக்கா உன்னை அந்த வீட்டில் கட்டி கொடுத்தேன், சந்தோஷமா வாழணும்னு தானே நினச்சி கட்டி கொடுத்தேன், உன்னை பத்தின உண்மைகள் எல்லாமே தெரிய வரதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்குன்னு உன் மூலமா ஒரு குழந்தை வரதுக்கான ஏற்பாட்டை முதல்ல பாரு அப்படின்னு சொல்ல, எந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னே உனக்கு தெரியாதுமா, ஃபோனை வை முதல்ல அப்படின்னு சொல்லி எங்கள் தங்கமயில் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இவ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறான்னு சொல்லிட்டு திரும்பவும் தன்னுடைய மகள் தங்கமயிலுக்கு எங்கள் பாக்கியமே ஃபோன் பண்ண ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க எங்கள் தங்கமயிலும். உனக்கு அதுக்கு எங்கள் பாக்கியம் சொல்கிறாங்க தங்கமயில் கிட்ட, மயிலு பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை அம்மா, நான் எதுக்கு இருக்கேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீ கொஞ்சம் பயப்படாமல் சாதாரணமாக இருடி, நீ ஆனால் உன் முகத்துல பயத்தை காட்டிடாதடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் மீனா, ராஜி, அப்புறம் உன் அத்தனை எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, கொஞ்சம் அமைதியாக இருந்துக்க பழகு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை சாதாரணமாக பேசிட்டு மகளை சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஃபோனை வச்ச கையோட பார்த்தா இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வாங்க சம்மந்தி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஓடோடி உள்ளே கூப்பிடுறாங்க எங்க நம்ம பாக்கியமும். இங்கே வந்த பாக்கியத்துக்கிட்ட நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்க சுடர் வந்து நிற்க சுடர்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. நல்லா இருக்க மாமா அப்படின்னு சொல்லி அவங்களும் பேசிக்கிட்டு இருக்க, என்னப்பா உனக்கு இன்னைக்கு காலேஜ் இல்லையான்னு சொல்லும்போது, இல்லை மாமா இனிமே தான் போகணும், கொஞ்சம் நேரம் ஆகி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா சம்மந்தி நான் உங்களை பார்த்துட்டு நம்ம ஒரு விஷயத்த கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி என்ன விஷயம்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தங்கமயில் அப்பாவும் கேட்க, அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, இன்னைக்கு நான் சரவணனுடைய கல்யாணத்தை வந்துட்டு பதிவு பண்ணணும்னு இருக்கேன். அதுக்கு ஆதார் கார்டு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதான் தங்கமயில் கிட்ட கேட்டால் அங்கே இல்லை, வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னிச்சு. அதான் நான் இங்கே வந்தால் வாங்கிட்டு போகலான்னு, கொஞ்சம் தந்தீங்கன்னா நான் அப்படியே எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய இந்த முதல் திருமணத்தை வந்து நான் பதிவு பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் கடைக்கே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே பாக்கியம் வந்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு அவரை பார்க்க, அதுக்கு என்ன சம்மந்தி தாராளமாக எடுத்து தரேன்னு அவர் வாயையும் விட்டுறாரு. இதை பார்த்து எங்கள் பாக்கியத்துக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. உள்ளே போகிற பாக்கியம், அட என்னையா நீ, நான் இல்லைன்னு சொல்லி சமாளித்து அனுப்பிடலான்னு பார்த்தா நீ தர்றேன் எடுத்து தரேன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. எதுக்காக இப்போ இதெல்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்கிற, நம்ம பொண்ணோட கல்யாணத்தை பதிவு பண்ண வேண்டாமா அப்படின்னு அவர் எதுவுமே தெரியாத மாதிரி கேட்க, அதுக்கு எங்கள் பாக்கியமும் உனக்கு மண்டையில் ஏதாவது கொஞ்சம் இருக்கா இல்லையா, நம்ம பொண்ணோட ஆதார் கார்டை கொடுத்தா அவளோட வயசு என்னன்னு இங்கே தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன, இப்போ நானும் கூடவே போகிறேன், நானும் இருந்து பக்கத்துல இந்த பார்த்துக்கிறேன், அவர் இதெல்லாம் பார்த்தா தானே தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, நடக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுவும் பேசாத, நான் போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாக்கியம் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை சம்மந்தி ஆதார் கார்டு எங்கே போணுச்சுன்னே தெரியல, ஒரு ஜெராக்ஸ் கூட எடுத்து வைக்காம விட்டாச்சு. இப்போது இந்த கல்யாணத்து சமயத்தில் வீடெல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியது இருந்தது. அப்போ சுத்தம் பண்ணும்போது எங்கே போணுச்சுன்னே தெரியல, அவள் பத்திரமா எடுத்து வச்சிருப்பான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போதானே தெரியுது அவகிட்டே இல்லைன்னு. ஐயோ நான் இப்போ எங்கே கண்டு தேடுவேன்னு தெரியலையே அப்படின்னு எங்கள் பாக்கியம் அப்படியே நடிக்க ஆரம்பிக்க, இதை பார்த்து இங்கே நம்ம பாண்டியன் வந்துட்டு என்ன சம்மந்தி இப்படி சொல்லிட்டியே, அப்போ எப்போ நாங்கள் இதை வந்துட்டு சான்றெல்லாம் பதிவு பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சம்மந்தி, பார்த்து பொறுமையாக பண்ணிக்க வேண்டியதான், நம்ம பிள்ளைகளோட கல்யாணம் தானே, அதெல்லாம் நம்ம பெரியவங்க முன்னாடி தானே கல்யாணம் பண்ணாங்க, அப்படி இருக்கப்போ அதை பதிவு பண்ணணுன்ற அவசியமும் இல்லை, வேணா நம்ம ஆறுதலுக்கு பதிவு பண்ணணும்னா கொஞ்சம் நாள் ஆகட்டும் சம்மந்தி அப்படின்னு சொல்ல, சரி பரவாயில்ல அதை நம்ம பார்த்து பொறுமையாக எடுத்துக்கலாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனை கடைக்கு கிளம்பி போய்ட்றாங்க. அப்பாடா ஒரு வழியாக சமாளித்து அனுப்பியாச்சு. அட போயா நீயும் உன் ஐடியாவும், நீ தூக்கிக்கிட்டு இப்படியே அங்கேருந்து அவர் கூட போனாலும் அவர் அப்படியே விட்டுருவாருன்னு நினைக்கிறியா? பார்த்து சரியாக பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்த்து பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருப்பாரு. அப்பேற்பட்ட ஆள் அவர். அவர் பக்கத்தில் நீ போய் நின்றுக்கிட்டு இதெல்லாம் மறைக்கிற மாதிரி நீ நின்று பேச முடியுமா அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்கார திட்டுறாங்க. அதுக்கு பிறகு அவரும் அமைதியாக இருக்க இங்கே நடந்த விஷயத்த வந்துட்டு உடனே தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுமே தங்கமயில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா ஒரு வழியை சமாளிச்சிட்டோமா, இனி எத்தனை நாளைக்கு இதை சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்ல, முதல்ல நான் சொன்னதை செய்தி, அதுக்கப்புறமா சமாளிக்கவே வேண்டியதில்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிடறாங்க. அம்மா இதை பற்றி பேசுது அப்படின்னு தெரியாமல் எங்கள் தங்கமயிலும் அப்படியே அமைதியாக ஃபோனை வச்சுட்டு கிச்சனுக்குள்ளே சமைக்கவும் போயிடுறாங்க. ஈவினிங் வீட்டுக்கு வந்து நம்ம பாண்டியன் வந்த கையோட, என்னங்க நம்ம போன விஷயம் என்னாச்சு, சரி பண்ணிட்டீங்களா, நம்ம பிள்ளையோட கல்யாணத்தை வந்துட்டு பதிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எங்கள் பாண்டியனும் விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலே அப்படின்னு நினச்சிட்டு இருக்க, பரவாயில்லத்த நம்ம பொறுமையாக பண்ணிக்கலாம், இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்கிறத பார்த்ததும் இங்கே மீனா வந்துட்டு உடனே ராஜியை பார்க்குறாங்க. ராஜி இப்போ கவனிச்சியா, இப்போ தங்கமயிலுடைய அக்காவுடைய முகம் எவ்வளோ பிரகாசமாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா காலைல ஆதார் கார்டு கேட்டப்போ அந்த முகம் வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ காணுன்னு சொல்லும்போது ரொம்ப பிரகாசமாக தான் இருக்குது, எனக்கும் ஏதோ இருக்குன்னு தாக்கா தோணுது அப்படின்னு எங்கள் ராஜியும் சொல்கிறாங்க.
சரி விடு ராஜி, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பதான் இங்கே உட்காந்துருக்க நம்ம அரசி சொல்கிறாங்க, ஆதார் கார்டு மிஸ் ஆனால் என்ன, அதான் ஜெராக்ஸ் இருக்குமே அப்படின்னு சொல்ல, அதுவும் இல்லையா, ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க மறந்துட்டதா சொல்கிறாங்க அப்படின்னு இங்கே நம்ம பாண்டியனும் சொல்கிறாங்க. சரி வாங்குங்க கை கழுவிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு படுக்க வச்சிடறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்ச கையோட சரவணன் கேட்குறாங்க. சரவணன் வந்துட்டு சொல்கிறாங்க, உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் இருக்கா தங்கமயிலு அப்படின்னு சொல்லி மயில் கிட்ட கேட்க, எதுக்கா இருக்கும், ஒருவேளை மாமா எனக்கு எதுவும் பணம் போட்டு வர்றதுக்காக இருக்குமோ? ஆ அதெல்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே மயிலு உனக்கு பேங்க் அக்கௌண்ட்லாம் இருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அது முன்னாடி எடுத்தது, அது அப்போதுலேருந்தே அங்கே அம்மா வீட்டில் தான் நான் எடுத்தேன், அப்போது அங்கே உள்ள பேங்க் அக்கௌண்ட்லாம் என்கிட்ட தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கையிலேயே வச்சிருக்கியா மயில் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொடு அதை கொடு அப்படின்னு சொல்கிறப்போ இங்கே தங்கமயில் ரொம்ப ஆசையாக அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து எடுத்து கொடுத்துட்றாங்க. கொடுத்த கையோட இங்கே வந்து நம்ம சரவணன் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஹாலுக்கு கூட்டிகிட்டு பேசிகிட்டே ஓடி வராங்க. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா இந்த விஷயத்தெல்லாம் தள்ளி போட வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே நீங்கள் அது நமக்கு தெரிஞ்சாலும் சீக்கிரமாக முடிச்சிடலான்னு சொன்னீங்க, தள்ளி போட்டால் தள்ளி போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி நம்ம யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம், அதனால தான்ப்பான்னு சொல்லும்போது, என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கேட்க, ஒன்றும் இல்லை, இப்போ ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இல்லை அப்படின்றதுனால தானே பொறுமையாக பார்த்துக்கலான்ட்டு இருந்தீங்க, இப்போ எதுக்கு அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு வாங்க நம்ம போய் இப்போயே முதல் திருமணச்சான்றை பதிவு பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மயில ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. அதான் ஆதார் கார்டு இல்லையே மாமா, அப்புறம் எப்படி அதை செய்ய முடியும்னு சொல்லி கேட்க, அதான் உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் இருக்குல்ல, இதை எடுத்துகிட்டு போய் நேராக உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த பேங்க்கில் இதை நீ ஆதார் கார்டோட லிங்க் பண்ணி தானே வச்சிருப்ப, அவங்க கிட்ட கண்டிப்பாக அதை பற்றின ஜெராக்ஸ் இருக்கத்தான் செய்யும், அதை நம்ம வாங்கிட்டோம்னாலே போதும் மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலுக்கு, இப்போதைக்கு அவசரத்துக்கு நம்ம அந்த ஜெராக்ஸ் எடுத்துப்போம், அப்புறம் வேணா உனக்கு புதுசாக ஒரு ஆதார் கார்டு நம்ம அட்ரஸில் வந்து போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்ல, இது கூட நல்ல ஐடியா தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் பாண்டியனும். என்ன மாமினா இப்படியெல்லாம் செய்யலாம்லன்னு சொல்லும்போது, தாராளமாக செய்யலாமாமா, நான் கூட இதை பற்றி யோசிக்கல, ஆனால் மாமாவுக்கு இந்த விஷயம்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை என் ஃப்ரெண்டு தான் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தான், நான் நேற்று போய் பேசிகிட்டு இருந்தேன்ல அங்கே தான் சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல மாமா, நீங்கள் இது போல் செஞ்சீங்கன்னா கூட சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்போ நாங்கள் பேங்குக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணனை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ தங்கமயிலுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் பயந்து போய் நின்றுட்டு இருக்கான். இந்த விஷயத்த உடனே தன்னோட அம்மாட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு ரூமுக்கு போகிறவங்கள இங்கே தங்கமயில வந்து கூப்பிடுறாங்க. அக்கா அக்கா எங்கே போறீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி மீனா ரெண்டு பேருமே கூப்பிட அங்கே பக்கத்தில் வராங்க. என்னக்கா எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் பதட்டப்படுறீங்க, எதுவும் விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி இங்கே ஏதேதோ சொல்லி சமாளிக்கவும் பார்க்குறாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கக்கா, நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் இப்படி மனசுலேயே பூட்டி வச்சிருந்தா அது சரியாயிடுமான்னு சொல்லும்போது, அது ஒன்றும் இல்லை மீனா அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இவங்க கிட்ட சொன்னால் அது பெரிய பிரச்சனை ஆயிடுமே நினச்சிதான் தங்கமயிலுமே பயந்துட்டு இருக்காங்க. மீனா ராஜி எவ்வளோ கேட்டுமே அவங்க விஷயத்த சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, நான் உள்ளே போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளேயும் போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு அவங்க ரொம்ப அதிர்ச்சியாக, ஆமாம்மா இப்போ சீக்கிரமாகவே பண்ணிடலான்னு மாமா சொல்லியிருக்காரு, அதான் இப்போ ரெண்டு பேருமே கிளம்பி பேங்குக்கு வரைக்கும் போயிருக்காங்கன்னு சொன்னதுமே இதை கேட்டால் இங்கே நம்ம பாக்கியத்துக்கு ஆடியே போயிடுது. இப்போ என்னடி பண்ணுறது, கண்டிப்பாக இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்க முடியாது போலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க, சரிடி நான் உங்கள் அப்பாவை உடனே அனுப்பி விடுறேன், அவர் நேற்று சொன்ன ஐடியா படி அவர் பக்கத்துலேருந்து எல்லாமே பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியம் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் வீட்டுக்காரன் அப்போவே அனுப்பி விடுறான். அதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், என் கையில் பட்டனை வாங்கினா கூட நான் கண்டிப்பாக பக்கத்துலேருந்து நான் எது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்டு வந்திருப்பேன். இப்போ பாரு அவங்க அந்த ஜெராக்ஸை வாங்குறதுக்காக பேங்க் வரைக்குமே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அவர் பதறி அடித்து இங்கே நம்ம மயிலோட பேங்க் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அப்போ அவங்களும் வந்திருக்க, என்ன சம்மந்தி இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சம்மந்தி, பணம் எடுக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி இங்கே சமாளிச்சிட்டு இருக்காங்க. அப்படியா, நாங்களும் இங்கே நாங்கள் தங்கமயிலுக்கோட பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் ஆயிருக்க அந்த ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் எதுவும் இருக்குமா இல்லையா அப்படின்றத தான் நாங்கள் போட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்ல, இதுக்கு என்ன சம்மந்தி, நீங்கள் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் அலையணும், நீங்கள் போங்க சம்மந்தி, நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லும்போது, சரி நீங்கள் இங்கேயே உட்காருங்க நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம தங்கமயிலோட பேங்க் அக்கௌண்ட்டை எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் ரொம்ப நேரம் கழிச்சுட்டு அதை வாங்கிட்டும் வந்துடுறாங்க. எல்லாம் என் பையில தான் இருக்குது சம்மந்தி, வாங்க போகலான்னு சொல்லும்போது, உங்களுக்கு ஏன் சம்மந்தி வீண் அலைச்சல், எங்ககிட்ட கொடுங்க நாங்கள் போய் அதை முடிச்சுட்டு வந்துடுறோம்னு சொல்கிறாங்க. இல்லை சம்மந்தி, என்ன இருந்தாலும் தங்கமயிலனோட பொண்ணு தானே, இதுக்கு நான் பக்கத்தில் இல்லைன்னா எப்படி, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம தங்கமயில அப்பாவும் கிளம்பி இங்கே திருமணத்தை பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக நேராக போகிறாங்க அந்த அலுவலகத்துக்கு. அலுவலகத்துக்கு போன பிறகு அங்கே எல்லாத்தையுமே கேட்குறாங்க. எல்லாத்தையுமே எங்கள் ரெண்டு பேருமே எடுத்து கொடுக்க அவங்களும் வந்து சரி பார்த்துட்டு எல்லாமே சரியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி அதை வந்து பதிவு பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எழுதிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே வந்து பாண்டியனையும் கூட நிற்கிற சரவணனையும் பக்கத்தில் நெருங்க விடாமல் அங்கங்கே தள்ளி தள்ளி போய் நின்று நிற்க வச்சுட்டே இருக்காரு. ஒரு வழியாக இங்கே பாக்கியம் நினச்ச மாதிரி அவங்க ஹஸ்பண்டை வச்சுட்டு எப்படியோ அந்த திருமண சான்றை வந்து பதிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த ஜெராக்ஸில் மீதியை வந்துட்டு அவங்களே வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பாண்டியன் கிட்டையும் நம்ம சரவணன் கிட்டையும் அங்கே உட்கார வச்சுட்டு வந்தவங்க எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சாச்சு சம்மந்தின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நாங்களே வந்து பார்த்து பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டீங்களே சம்மந்தி அப்படின்னு சொல்ல, இதில் என்ன சம்மந்தி இருக்குன்னு சொல்லும்போது, சம்மந்தியை பாருடா நமக்காக எவ்வளோ வந்து கஷ்டப்படுறாரு, சரிவா இவருக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்து அனுப்பிவிடுன்னு சொல்ல, இங்கே அவர் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல எவ்வளோதே கேட்காம இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் இங்கே சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து அதுக்கு பிறகு 3 பேருமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பாண்டியனும் அதுக்கு பிறகு சரவணனும் இங்கே வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அந்த சான்றிதழை வந்துட்டு வீட்டில் வச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததும் இந்த விஷயம் பாக்கியா மூலமாக விஷயத்தை வந்து தங்கமயிலும் தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷத்தோட இருக்காங்க. அப்பாடா ஒரு வழியாக நம்ம இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சோம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்பட ஒரே ஒரு சைன் வாங்க வேண்டியது இருக்குது எங்கள் வந்து தங்கமயில் கிட்ட. அதுக்காக அந்த சான்றிதழோட தான் வீட்டுக்கு வராங்க. வாங்கிட்டு வந்து இங்கே வந்து அதில் வந்து கையெழுத்தும் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அதை கையில் வச்சுட்டு இருக்க நேரத்தில் தான் அதுக்கு பிறகு பார்த்தா பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர பாண்டியனை பார்த்துட்டு சரவணன், என்னப்பா கடைக்கு போகிறதா சொன்னீங்க, வீட்டுக்கு வரீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லைப்பா, அந்த கடையில் சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம், நல்ல வேளை நமக்கு தெரிஞ்ச கடைன்றதுனால திரும்ப ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, எங்கள் தங்கமயிலோட அப்பா தான் கொண்டு வந்த பையன் அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டாரு. ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டாரு, எங்கே போனாருன்னு கூட தெரியல. அதான் நானும் பையன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன், தங்கமயில்கிட்ட கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையில என்ன இருக்குன்னு தெரியாமல் எங்கள் தங்கமயில் வந்து ஒரு சந்தோஷத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க. அப்பாடா ஒரு வழியாக அந்த விஷயம் முடிஞ்சது, இதில் சைன் பண்ணியாச்சு, இது நாளைக்கு மாமா கொண்டு கொடுத்துட்டானா நம்மளோட திருமணம் வந்துட்டு பதிவாயிடும் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே வாங்கிட்டு வந்த பையன் கோமதி வாங்குற நேரத்தில் அந்த பையில இருக்கிறது எல்லாமே வந்து கை தவறி கீழே கொட்டிடுது. என்ன கோமதி பார்த்து வாங்க மாட்டேன்னு சொல்லி இங்கே கோமதியை திட்டுற நேரத்தில் கீழே கிடக்கிற பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே இங்கே ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கிறாங்க. அப்போ தான் அங்கே தங்கமயிலோட ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் இருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. அதை எடுத்து பார்த்த எங்கள் ராஜி, மீனா, அரசி மூணு பேருமே அதை எடுத்து பார்த்ததும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகுது. இதை பார்த்துட்டு அரசி உடனே கேட்குறாங்க, என்ன நீ இதில் வயசு உங்களுக்கு அதிகமாக போட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படிப்பா ஆதார் கார்டுனா எல்லாம் உண்மையாக ரியலால இருக்கணும், அப்படி இருக்கும் பொழுது அதில் எப்படி வயசு அதிகமாக போட்டிருக்க முடியும், அப்படியெல்லாம் எதுவும் போட்டிருக்க மாட்டாங்க அரசி, நீ கொஞ்சம் கவனமாக பாரு அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து நம்ம செந்திலும். இதை பார்த்து இங்கே உடனே அரசி, நான் என்ன பொய்யா சொல்கிறேன், இதோ நீயே பாரு அப்படின்னு சொல்லி இங்கே கொடுக்குறாங்க. பிறகு செந்தில் கதிர் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்ததும் அவங்களுக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. ஆமா நீ அரசி சொல்கிறது சரிதான், இதில் என்ன உங்களுக்கு வயசு கூடுதலாக போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே வந்து தங்கமயில் அப்படியே திணறி போய் நிற்கிறாங்க, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம. இதுதான் காரணமா நம்ம அக்கா இவ்வளோ பயந்துட்டு இருந்தாங்களா அப்படின்னு நினச்சி இங்கே நம்ம மீனாவும் வந்துட்டு கேட்குறாங்க எங்கள் தங்கமயில் கிட்ட, என்னக்கா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே கேட்கும் பொழுது, அதானே எப்போயுமே நம்ம படிக்கிற சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரே வயசு எல்லாமே அப்படி தான் இருக்கும். சரி இதில் தவறுனாலும் கூட அதுவும் இல்லாமல் ஒரு வயசு ரெண்டு வயசுனா கூட பிரச்சனை இல்லை, 3 வயசுல டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கேட்குறாங்க. ஏன்னா இப்போது சரவணனுக்கு 29 வயசு, ஆனால் இங்கே தங்கமயிலுக்கு 26 வயசுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்க்க போனால் இங்கே நம்ம தங்கமயிலுக்கு 30 வயசு ஆகுது. அதை வச்சு தான் இங்கே வந்து கணக்கு பண்ணி கேட்குறாங்க எங்கள் ராஜ்யம். ஆனால் அதெல்லாம் தெரியாமல் இங்கே தங்கமயில் வந்து பயந்து போய் நின்றுட்டே இருக்கிறத பார்த்ததும் இங்கே சரவணனும் பாண்டியனும் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. என்னப்பா என்னதான் நடக்குது, இதில் போட்டிருக்க வயசு உண்மையா இல்லை உன்னோட வயசு உண்மையிலே என்ன அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் கோமதியோ, என்னடி எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கோம் பதிலே சொல்ல மாட்டேற, ஆதார் கார்டில் வயசு எவ்வளோ போட்டிருக்கேன்னு தானே கேட்குறோம், இதுக்கே இப்படி தடுமாறி நின்றுட்டுருக்கேன், ஏதாவது தப்பாக மாறியில் அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாத்த தப்பாக தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே மீனா, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதத்த, தவறாக இருந்தாலும் நம்ம திரும்பவும் மாற்றிக்கலாமே, அதுவும் இல்லாமல் இத்தனை வயசை தவறாகவும் போட மாட்டாங்களே த அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ராஜ்யம், ஆமாத்த இப்படியெல்லாம் யாருக்குமே இருக்காது, ஒன்று டேட் ஆஃப் பர்த் வந்துட்டு தவறாக இருக்கலாம் சரி, அதுக்காக இத்தனை வயசா தவறாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட எங்கள் செந்திலும் இதையெல்லாம் கேட்ட சரவணனும், உண்மையை சொல்லு மயிலு, உண்மையிலேயே உன்னோட வயசு என்ன அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே தங்கமயில அப்படியே அழுதர்றாங்க. எல்லாரும் கேட்டதும் நம்ம மாட்டிக்கிட்டோன்ற ஒரு பயத்தில் தன்னையும் மீறி அழுகிற எங்கள் தங்கமயில பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. உண்மையை சொல்லு மயிலுன்னு திரும்ப திரும்ப எங்கள் சரவணன் கேட்கும் பொழுது இங்கே தங்கமயில் சொல்கிறாங்க, எனக்கு 30 வயசு ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஆதார் கார்டில் போட்டிருக்க வயசு உன்னையோட உண்மையான வயசு, அப்போது என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் பொய் சொல்லி வயசை கம்மி பண்ணியிருக்க அப்படி தானேன்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட எங்கள் மயிலும் சரி கூட இருக்க மொத்த பேருமே ரொம்ப ஆடி போய் இங்கே சரவணனை பார்க்க, சரவணா கோவப்படாதடா அப்படின்னு இங்கே கோமதி சொல்ல, எப்படிம்மா கோவப்படாமல் இருக்க முடியும், எல்லா விஷயத்துக்கும் அது சரியில்லை இது சரியில்லைன்னு என்கிட்ட வந்து பேச தெரியுது, தாங்கிட்டே இருக்க பொய்யை மட்டும் மறைச்சிட்டு எப்படி அடுத்தவங்களை பற்றின குறைகளை என்கிட்ட வந்து பேச முடியுது உன்னாலன்னு சொல்லி இங்கே தங்கமயில் கிட்ட ரொம்பவே கோவப்படுறாங்க. இந்த லட்சணத்தில் இந்த திருமணச்சான்று மட்டும்தான் குறைச்சல நம்ம வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லி தன் கையில் இருக்க பேப்பரை பிடிச்சு கிழிச்சு எறிகிறாங்க இங்கே நம்ம சரவணனும். இதை பார்த்தா இங்கே நம்ம தங்கமயிலு வாயில கையை வச்சபடி அழுதுட்டு பார்க்க, இங்கே பாண்டியனுக்கு என்ன பேச்சுவார்த்தை எது பேசுறேன்னு தெரியல. நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த பொண்ணுக்கு இவ்வளோ வயசா, இது தெரியாம நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமே, ஒரு வயசு அதிகம் உள்ள பொண்ணையா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாம எங்க பாண்டியனுமே நின்றுட்டு இருக்காரு. இங்க சரவணனும் ரொம்ப கோவமா, இந்த ஒரு உண்மையை தான் மறைச்சிருக்கியா, இன்னும் எத்தனை உண்மைகளை எங்க குடும்பத்துக்கு நீங்க மறைச்சிருக்கீங்க, வயசு வித்தியாசத்திலேயே இவ்வளோ பெரிய கோல்மால் பண்ணியிருக்க நீங்க கண்டிப்பா வேற ஏதாவது தவறு பண்ணியிருக்க மாட்டீங்களா, நிச்சயமா ஏதாவது நடந்திருக்கும், உண்மையை சொல்லுமே இல்லைன்னு திரும்ப கேட்கும் பொழுது அப்படிலாம் எதுவுமே இல்லை மாமான்னு சொல்றாங்க. ஆனா இங்க பயங்கர கோபத்துல இருக்க நம்ம சரவணன் வந்து அந்த பேப்பரை கிழிச்சு போட்டது மட்டும் இல்லாம, இனிமே வாழ்க்கையில உன்கிட்ட நான் என்னைக்கும் பேச போறதே கிடையாது, இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்கல, இதுக்கப்புறமும் நீ என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கேன்னு தெரியல, உன் குடும்பத்துல இருக்கவங்களும் சேர்ந்து தானே இவ்வளோ பெரிய உண்மையை என் குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட மறைச்சிருக்காங்க, இவ்வளோ பெரிய இழையை தூக்கி எங்க அப்பா தலையில வச்சுட்டல, எங்க மீனாராஜ் தவறு பண்றாங்க என்கிட்ட பேச மாட்டாங்கன்னு ஆயிரம் குறைகளை என்கிட்ட வந்து சொல்றனே, இந்த விஷயத்தை என்கிட்ட நீ முன்னாடியே சொல்லியிருந்தா கூட எனக்கு உன் மேல கோவமே வந்திருக்காது, ஆனா மொத்த குடும்பமும் சேர்ந்து என்னை ஏமாத்தணும்னு நினைச்சிங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோட எங்க சரவணன் திட்டிட்டு அந்த பேப்பரையும் முகத்துல கிழிச்சு தூக்கி எறிஞ்சு போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி ரொம்ப வேகமா உள்ள போயிடுறாங்க. எங்க கோமதியும் என்னடி என்னடி இவ்வளோ பெரிய உண்மையை நம்ம வீட்டில் மறைச்சிருக்க, அவனை விட ஒரு வயசு அதிகமாடி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எங்க தலையில கையை வச்சபடி உட்காந்துடுறாங்க.